ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்க்கக்கூடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்கும் குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு நல்லா பராமரிப்பில் வச்சு ஓடிய வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பின்னு புஷெல்லாம் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பின்னாடி அதே மாதிரி முன்னாடி பின்னாடி பக்கெட் டீத் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பின்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலையை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நல்லா வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. தரமான பராமரிப்பு வச்சிருக்காங்க. பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.